இந்தியாவிலே அண்மையில் ஒரு தொழிலதிபர் மரணித்தார். டாடா குரூப் ஆஃப் கம்பெனி பெரியோர் தொழிலதிபர். அவர் மரணித்த நேரத்தில் எல்லோரும் உலகத்தில் கவலையை வெளிப்படுத்தினார்கள். அவருடைய பொருட்களை பயன்படுத்தாதவர்கள் கூட கவலையை வெளிப்படுத்தினார்கள். அவர் ஒரு வேலையை செஞ்சார், நியாயமாக நடந்தார், நியாயத்தை தாண்டி தர்மத்தோடு நடந்தார். ஒரு சந்தர்ப்பத்தில் பெரும் செல்வந்தராக மாறிவிட்டார். இந்த மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும். உடனே செல்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, ரஹிம் அல்லாஹு அப்தன் சம்ஹன் இதா பா, விற்கின்ற பொழுதும் வாங்குகின்ற பொழுதும் பெருந்தன்மையோடு நடந்து கொள்கின்றவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்யட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செஞ்சாங்க. இவர் செஞ்சாரே, ஒரு கார் 1 லட்சத்துக்கு ஒரு கார். எல்லா சாதாரண குடும்பங்களும் இந்த மழை இல்லாமல் வெயில் இல்லாமல் பயணிக்க வேண்டும் என்பதை ஒரு கனவாக அறிவித்து விடுகிறார். அவர் அறிவித்து அந்த முயற்சியில் ஈடுபடுகிறார், கஷ்டப்படுகிறார். ஆனால் முடியாமல் போகிறது. கிட்டத்தட்ட 4-5 வருடங்களுக்கு பிறகுதான் அவருடைய அறிவிப்பை சாத்தியப்படுத்த முடிகிறது. 4-5 வருடங்களில் இரும்பின் விலை, இதர பாகங்களின் விலை 3 மடங்காக அதிகரித்திருக்கிறது. 1 லட்சம் ரூபாய் என்று அறிவித்த காரை 3 லட்சத்துக்கு தான் கொடுக்கலாம் இந்திய மதிப்பில். அப்படி கொடுத்தா கூட அது நல்ல விலை தான். ஆனால் அந்த தொழிலதிபர் 1 லட்சம் ரூபாய்க்கு 1 லட்சம் கார்களை கொடுக்கிறார். ஊடகங்கள் கேட்கின்றன, இது எப்படி சாத்தியம்? நீங்க அறிவிச்சதுக்கு பிறகு, வாக்கு கொடுத்ததுக்கு பிறகு காலங்கள் பல கடந்து போயிருக்கின்றன, விலைகள் உயர்ந்திருக்கின்றன. 3 லட்சத்துக்கு கொடுத்தா கூட தப்பு கிடையாது, யாரும் கேட்க மாட்டாங்க. அவர் சொல்கிறார், a promise is a promise. வாக்குறுதிகள் வாக்குறுதிகள் தான். நான் கொடுத்த வாக்குறுதி காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொல்கிறார். சகோதரர்களே, அல் குர்ஆனில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உடன்படிக்கைகளை ஒப்பந்தங்களை முழுமையாக நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே சகோதரர்களே, எங்களை நம்பி வருகின்ற வாடிக்கையாளர்கள், எங்களுக்கு கீழ் பணி செய்கின்றவர்களுக்கு சேர வேண்டியதை கொடுப்பதில் பின்னிற்காதீர்கள், அதை இழப்பென்று கருதாதீர்கள். உங்கள் கபருக்கான சேமிப்பு என்று நினையுங்கள். உங்கள் சொர்க்கத்துக்கான பாதையை நீங்கள் செப்பனிடுகிறீர்கள் என்று நினையுங்கள்.